என்னடா டீச்சர் அடி டீச்சர்.
இத பார், இனிமே இந்த மாதிரி சண்டை போட்டேன்னா உன்னை கிளாஸ்ல இருந்து விளக்கிடுவேன் தெரியுமா? சரி, எல்லாரும் சத்தம் போடாம இருங்க. அடுத்த பாடத்தை ஆரம்பிக்கலாம்.
என்ன, சுந்தருக்கும் மங்கம்மாவுக்கும் கல்யாணமா?
பின்ன என்ன, நான் என்ன பொய்யா சொல்றேன்? அடுத்த புதன்கிழமை நிச்சயதார்த்தம் லதா, நிச்சயதார்த்தம். <laughs> என்ன லதா நடிக்கிற? உன் துடிப்பு எனக்கு தெரியாதா என்ன?
மிஸ்டர், எனக்கு துடிப்பும் இல்ல, நான் நடிக்கவும் இல்ல.
<laughs> லதா, என்னடா இவ்வளவு நாளா நமக்கு காதலனா இருந்தானே, இப்ப வேற ஒருத்திய போய் கல்யாணம் பண்ணிக்கிறானேன்னு நீ வேதனைப்படுறது எனக்கு தெரியாதா என்ன?
சங்கர், நிறுத்து. அவர் என் காதலரும் இல்ல, அவரை நான் கல்யாணம் செஞ்சுக்க போறதும் இல்ல.
அப்பா போகட்டும், இப்பவாவது நீ திருந்தினியே. லதா, நீ எவ்வளவு தவறு செஞ்சாலும் உன்னை நான் மன்னிக்க தயாரா இருக்கேன். ஏன் தெரியுமோ? உன்கிட்ட எனக்கு அளவு கடந்த பிரியம். <laughs> எப்ப இருந்தாலும் நீ என்னுடையவள் தானே. என்ன இந்த சமயத்துல போய் அத்தையை கூப்பிடுறிய? அப்ப லதா நான் வரட்டுமா?
அடடே சங்கரா, வாப்பா. எங்க எங்க வீட்டு பக்கமா உன்னை காணுமே.
என்னத்த வராம என்ன, அதான் இப்ப வந்திருக்கேனே. இப்போ எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்கு, நான் போயிட்டு அப்புறமா வரேன். நான் வரட்டுமா?
என்னம்மா கூப்பிட்ட?
அத்தை, சுந்தருக்கும் மங்கம்மாவுக்கும் கல்யாணமா?
எனக்கு தெரியும்மா, நீ என்னன்னா அந்த பயல நினைச்சா உருகுற. அவன் உன்னை கொஞ்சமாவது லட்சியம் பண்றானா?
லட்சியம் பண்ணலையா? இருக்கட்டும்.
மங்கம்மா, மங்கம்மா,
அத்தான்.
மங்கம்மா, மங்கம்மா, என்னோட பேச மாட்டியா?
ஐயோ, வெக்கமா இருக்கத்தான்.
வெக்கமா இருக்குதா? ஆ, வெக்கமா இருக்குதா உனக்கா? அக்கிரமம் அக்கிரமம். இத பாரு.
போங்கத்தான், கேலி பண்றீங்க.
ஐயோ, கேலி பண்ண வரல, உங்ககிட்ட கொஞ்சிட்டு போக வரல. இத பாரு மங்கம்மா, ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி உங்ககிட்ட பேசணும்.
கல்யாணத்துக்கு முந்தி அப்படியெல்லாம் பேசக்கூடாதத்தான்.
அடடடடடா, இது என்னடா அவஸ்தையா போச்சு.
இதெல்லாம் உங்களுக்கு தெரியலையே.
இத பாரு மங்கம்மா, இப்போ நீ என் கூட பேசாட்டி உன் கல்யாணத்துக்கே நான் வரமாட்டேன். ஆமா
சீக்கிரம் சொல்லிட்டு போயிடுங்க அத்தான். அப்புறம் யாராவது பார்த்தாங்கன்னா ஐயையே இந்த பொண்ணுக்கு வெக்கப்படவே தெரியலன்னு கேலி பண்ணுவாங்க.
மங்கம்மா, தயவு செய்து எனக்காக எப்படியாவது இந்த நிச்சயதார்த்த தேதியை ஒத்தி போட முடியுமா?
ஏ,
இதெல்லாம் என்ன கேள்வி, எனக்கு பிடிக்கல.
எது பிடிக்கல?
எதுவுமே பிடிக்கல.
அப்படின்னா என்ன நீங்க காதலிக்கலையா?
காதலா? மங்கம்மா, நிஜமா சொல்றேன், உன்னை பார்த்தா காதலை நினைக்கவே முடியல. காதலை நினைச்சா உன்னை பார்க்கவே முடியல.
எனக்கு ஒண்ணும் புரியலையே.
இதோ பாரு, புரிய முடியா சொல்றேன், உன்னை நான் காதலிச்சதும் கிடையாது, வெங்காயமும் கிடையாது.
பின்ன எனக்கு ஒரு நாள் காதலிச்சிங்களே.
என்னைக்கு? ஓ, அன்னைக்கு என் நிலைமை வேற விதமா இருந்துச்சு, காதலிச்சேன். இன்னைக்கு என் நிலைமை வேற விதமா இருக்குது, காதலிக்கல.
இப்படி சொன்னா என் கத்தி என்ன ஆகுறது?
காதலிச்சா எங்கதி என்ன ஆறது?
வேணும்னா பணம் தரேன் அத்தான்.
பணமா தேவையா இருக்கும்போது வாங்கிக்கிறேன், அதை பத்திரமா வச்சுக்க.
என்னை என்னதான் பண்ண சொல்றீங்க?
மங்கம்மா போன் பண்ணி நிச்சயதார்த்தத்தை எப்படியாவது நிறுத்த சொல்லு.
ம், மாட்டேன்.
நீ சொல்லாத போனா நான் எங்கேயாவது ஓடி போயிடுவேன்.
நீங்க எங்க ஓடி போனா எனக்கு என்ன? நிச்சயதார்த்தத்தை நிறுத்த சொல்ல மாட்டேன்.
மாட்டியா?
ஹலோ ஹலோ, ம் இருக்காரு. என்ன வேணும்?
என்னையா? யாரு மங்கம்மா?
ஹலோ, நான் மங்கம்மா பேசுறேன். அவர்கிட்ட என்ன சொல்லணும்? என்னது என்னது? யாரு? போதும் நிறுத்துங்க, உடனே வர சொல்றேன். உங்க அட்ரஸ்? சரி, ம் புறப்படுங்க.
எங்க?
அந்த கேள்வி எல்லாம் கேட்கப்படாது. புறப்பட சொன்னா புறப்படணும். இப்போ புறப்படல அப்புறம் என்ன ஆகுமா எனக்கு தெரியாது. ம் புறப்படுங்க.
எங்க வீட்டுக்கா?
உங்க வீட்டுக்கல்ல.
அப்பாடா, பாதி பொழைச்சு. பின்ன எங்கதான் போனோம் சொல்ல?
பேசப்படாது. ம் போங்க போங்க.
என் கண்ணு இல்ல, இறங்கி வாடா சொன்னா கேட்கணும்.
என் ராஜா இல்ல, இறங்கி வாடா, சாக்லேட் தர்றேன்,
பிஸ்கெட் தரேன், ஏரோப்ளேன் தரேன், பெரிய ஏரோப்ளேனை தரேன், வாடா கண்ணு.
கருமம் கருமம், இதெல்லாம் இந்த சுந்தரம் பயலால வந்தவன. இவன் போன ஜென்மத்துல குரங்காத்தான் பிறந்திருப்பான்.
நீ தான் குரங்கு.
அத்தி நீ சும்மா இரு.
லதாங்கிறது யாரு?
நான் தான். ஏ,
எனக்கு போன் பண்ணது நீங்க தானே?
ஓ மங்கம்மா நீங்க தானா? ஆமா, நான் தான் போன் பண்ணேன்.
இவருக்கு ஒரு மகன் இருக்கான்னு சொன்னீங்களே.
மகனா எனக்கா? ஏது?
சோ பேசக்கூடாது.
ஆமா, அவருக்கு மகன் இருக்கிறது உண்மைதான்.
லதா, என்ன இது விளையாட்டு?
சோ நீங்க பேசக்கூடாது.
அவனை நான் பார்க்கணும்.
மங்கம்மா, எனக்கு கல்யாணமே ஆகலையே, உனக்கு தெரியாது?
ம்
அவருடைய மகன்.
லதா, இது என்ன சதி?
ம்
அப்பா குட் மார்னிங்.
ஏய், அட சண்டாளா, அங்க எப்படா போனே?
ஏறி வந்தேன்.
கீழே விழுந்து வைக்க போறடா, இறங்கி தொலை.
ம்.
இவ்வளவு பெரிய பையனா?
மங்கம்மா, இவன் என் பிள்ளை இல்லையே.
அவன் அப்பான்னு சொல்றானே, ஏன் சொல்றேன்?
ஏன் சொல்றான் அதானே எனக்கும் தெரியல. லதா, இவன் எங்க இப்படி வந்தான்?
அம்மா, அவன் சாட்சாத் இவர் பிள்ளையேதான்.
லதா,
என்ன இப்படி எல்லாரும் ஏமாத்திக்கிட்டு இருக்க முடியுமா? என்னைக்கும் ஒரு நாள் உண்மை தெரியத்தானே போகுது.
எது உண்மை எது பொய்ன்னு எனக்கே புரியல.
எப்படி புரியும்? இந்த வயசுல இவ்வளவு பெரிய பையன் பெத்து வச்சுக்கிட்டு
பிரம்மச்சாரம் சொல்லிட்டு திரியறாரா?
ஏ சதிகார சமுதாயமே, நீ உருப்பிடுவியா?
உங்களை போல ஆளுங்க இருக்கிற வரையிலும் எப்படி உருப்படும்?
மங்கம்மா, லதா பேச்ச நீ நம்பாதே.
ஆமா, என் பேச்ச நம்ப வேண்டாம், அந்த பையனையே கேட்போம்.
அண்டவா காப்பாத்து.
பூரி, உங்க அப்பா பேர் என்ன?
வாகனம் பொருந்திய ஸ்ரீமான் சுந்தரராஜன்.
உன் ஞாபக சக்தி நாசமா போ.
இவனோட அம்மா யாரு?
நான் தான்.
உங்களுக்கு வெக்கமா இல்ல?
எஸ். மங்கம்மா, மங்கம்மா.
அப்பா, நானும் வரேன்பா.
லதா, இது என்ன அபாண்டம்?
நீங்க தானே அவங்க கிட்ட சொன்னீங்க நான் தான் அம்மான்னு.
ரொம்ப நல்லா இருக்கு. அதுக்காக நீ வந்து
அம்மாவாயிட்டேன். நீங்க அப்பா, நான் அம்மா.
ஐயோ, இவ வேற போய் எங்க அப்பா கிட்ட ஏதாவது சொல்லிட்டாக்க. Wait please.
அவனையும் கூட்டிக்கிட்டு போங்க.
இவன் அந்த போர்டிங் ஸ்கூல்ல எல்லாம் விட்டுட்டு வந்தேன், இங்க எப்படி வந்தான்?
அங்க தொந்தரவு பொறுக்காம என் அட்ரஸ் அனுப்பிச்சிட்டாங்க.
உன் அட்ரஸ்க்கா? ஐயோ, உன் அட்ரஸ் வேற நான் தான் கொடுத்து தொலைச்சேனா?
பின்ன என்ன வம்பல மாட்டி விட நினைச்சா இதுதான் கதி.
லதா, அப்படி ஒண்ணும் இல்ல. இதோ பாரு, இவன் இங்கேயே இருந்து தொலைக்கட்டும். நான் வந்து மங்கம்மா எப்படியா சமாதானப்படுத்திட்டு வந்துடுறேன். இல்ல போனா ஓ மான என் மான ரெண்டு சேர்ந்து கப்பல் ஏறிடும். குரங்கு அடிக்கடி பட்டுச்சா?
சரி சரி, நீங்க போயிட்டு வாங்க.
நானும்
கர்ம கர்மம்.
வேண்டாம் வேண்டாம், அப்பா சீக்கிரம் வந்துருவாரு.
டேய், நீ அம்மா கிட்டே இருடா.
அத்தே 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 அத்தே, என்னத்தே?
லதா, பூரி உம்மானா?
சரியா போச்சு. நான் வேணும் தான் சொன்னேன், அவருக்கு புத்தி வரணும் பாரு.
அம்மாடி, என் வயித்துல பாலை ஊத்துனம்மா.